Hi friends, welcome to sh samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் கடவுளை வேண்டிக் கொண்டு வீடியோக்குள்ளே வாங்குங்க. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்வதுன்னு பார்ப்போம் வாங்க. கத்திரிக்காயை வந்து முழுசாகவே கழுவிட்டு மேலுள்ள காம்பை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காயை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து சூத்து என்று நினைக்காதீங்க. இந்த கத்திரிக்காய் வந்து இங்கே கூடுதலாக இப்படித்தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நீளமாக கத்திரிக்காயை வெட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். ஒரு துண்டை நாலாக பிளந்தெடுக்கிறேன். உங்களுக்கு அதை விட மெல்லிசாக வேணுமெண்டா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். சின்னனா போனான்னா அந்த ருசி தெரியாது. அதுக்காக நான் இப்படி ஒரு துண்டாக வெட்டி நாலாக இது செய்கிறேன். மற்றது எல்லா கத்திரிக்காயும் ஒரேடியாக கட் பண்ணாமல் பொரிக்கிறதுக்கு அளவாக அப்பப்போ கட் பண்ணிவிட்டு உப்பை பிரட்டிட்டு பொரிங்க. தண்ணிக்குள்ளே போடுறதா இருந்தால் எல்லாத்தையும் ஒரேடியாக கட் பண்ணலாம். தண்ணியில் போட்டு நாங்கள் பொரிச்சோம்னு சொன்னால் எண்ணெய் கூட பிடிக்கும். இப்போ எங்களுக்கு வந்து அந்த தண்ணியில் போடாமல் இப்படி செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் பொரிக்க பொரிக்க கட் பண்ணி பண்ணி பொரிச்செடுக்கணும். அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய்க்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுப்பில் ஒரு ஃப்ரை பேனை வச்சு ஃப்ரை பேன் சூடாயினதுக்கு பிறகு கத்திரிக்காய் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து ஹீட் ஆகினதுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காயை ஆட் பண்ணுவேன். கத்திரிக்காய் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இடைக்கிட கத்திரிக்காயை மிக்ஸ் பண்ணி பண்ணி விடுங்க. விட்டு விட்டு கருகாமல் நல்லா பொன்னிறமாக வரும் வரையும் பொரிச்செடுக்கணும். கலகலண்டு பொரிச்செடுக்கணும். இப்போ கத்திரிக்காய் பொரியட்டும். கத்திரிக்காய் வந்து இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு மீதம் இருக்கிற கத்திரிக்காயும் இதே போல் பொரிச்செடுக்க வேணும். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினது பிறகு கத்தரிக்காய் பொரித்த எண்ணெயையே ஆட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கொள்ளுவோம். ஆயில் சூடாயினது பிறகு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். 5-6 பல்லு பூண்டை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணுறேன். 2 நெட்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பையை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ரம்பை வந்து உங்களுக்கு விருப்பம் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். 15-20 சின்ன வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். தக்காளி பழம் நல்லா வதங்கணும் இல்லை, ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தக்காளி பழம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். வெந்தயம் விருப்பமெண்டா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். உங்களுக்கு குழம்பு எப்படி தேவை, தண்ணி குழம்பு வேணுமெண்டா தண்ணியாக வைக்கலாம், இறுக்கமாக வேணுமெண்டா இறுக்கமாக வைக்கலாம். இப்போ தேங்காயில முதலாம் பால் ரெண்டாம் பால் வந்து ஆட் பண்ணுறேன் தேவைக்கேற்றளவு. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணுறேன். புளிப்பு சுவையெல்லாம் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தக்காளி பழம் வந்து நீங்கள் கத்திரிக்காய் போடுற நேரமும் வெட்டிட்டு போடலாம், இப்படி அரவாசா வதக்கியும் போடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். அரை டேபிள் ஸ்பூன் மாதிரி கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு குழம்போட பச்சை வாசனை போகும் வரையும் நல்லா கொதிக்க வைப்போம். இந்த குழம்பு வந்து ஆக தண்ணியாக வைக்கக்கூடாது, அதால் நாங்கள் பாலை வந்து கொஞ்சம் குறைவாக தான் விடணும். உங்களுக்கு அப்படி தண்ணியாக தான் வேணுமெண்டா நீங்கள் தண்ணியாக வைக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ பொரித்து வச்சுருக்கிற கத்தரிக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒருக்கா இன்னொரு நல்லா கொதி கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த குழம்புல உள்ள இதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் ஊறி வரும். இன்னொரு கொதி கொதிக்கட்டும். இப்போ kaththarikkaikulambu வந்து நல்லா கொதித்து பிரண்டு வந்துட்டு நான் இந்த ஸ்டேஜிலே அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். சுவையான யாழ்ப்பாணத்து பொரிச்ச kaththarikkaikulambu வந்து ரெடி. இதுபோல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.